வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு, பெரணமல்லூர் பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சேத்துப்பட்டு பகுதிகளில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் போலீசார் அனுமதியுடன் அறுபத்தி நான்கு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சேத்துப்பட்டு டவுன் பகுதியில் பதினேழு சிலைகளும், தேவிகாபுரம் பகுதிகளில் பதினைந்து சிலைகளும் வைக்கப்பட்டிருந்தது. முன்னதாக விநாயகர் பூஜைக்கு தேவையான விநாயகர் குடை, வெள்ளெருக்கம், பூ மாலை, அருகம்புல், மாவிலை, ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, விழாப்பழம், கம்பு கதிர், மக்காச்சோளம், கலாக்காய், மாதுளம்பழம், கொய்யா, நாவல், திராட்சை மற்றும் செங்கரும்பு போன்ற அனைத்து பொருட்களும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பழங்கள், பூ மற்றும் பூஜை பொருட்கள் விலை உயர்ந்துள்ளது. மேலும் விநாயகர் பூஜைக்கு தேவையான பழம், குடை, எருகம்பு மாலை உள்ளிட்ட பொருட்களை செட்டாக விற்பனை செய்யப்பட்டது. விலை அதிகமாக இருந்தாலும் பக்தர்கள் ஆர்வமாக பூஜை பொருட்களை வாங்கிச் சென்றனர். இதேபோல் பெரணமல்லூர் பகுதிகளில் போலீஸ் அனுமதியுடன் ஐம்பத்தி ஐந்து சிலைகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.